எங்கள் ஊர் லாவா கடை ஸ்ரீமுஷ்ணம் இருக்குது.
எங்கள் ஊர் லாவா கடையில் இருக்குது ஸ்ரீமுஷ்ணம் பேக்கரி.
சாயங்காலம் ஈவினிங் நாங்கள் சாண்ட்விட்ஜ் சாப்பிட வந்திருக்கோம்.
அங்கே வீக்லி டூ டூ டைம்ஸ் வருவோம்.
பாருங்கள் மக்களே, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பர்கர், பீஸா, சாண்ட்விட்ஜு, சொச்சி, cake, something, cool drinks etcetera etcetera சாப்பிட வருவோம் மக்களே.
All வீடியோஸ்ன்னு போட்டிருக்கோம் சப்ஸ்கிரைபில்.
நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் வீடியோஸ்ன்னு போட்டிருக்கோம் மக்களே. ஆனாலும் பார்க்குற அளவுக்கு, என்டர்டைன்மெண்ட் பண்ணுற அளவுக்கு, சாப்பிட்ற அளவுக்கு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். என்ன தான் சோகம் கஷ்டம் இருந்தாலும் மக்களே, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம். சோறு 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 போடுறாங்கன்னா யாராவது வேணான்னு சொல்லுவாங்களா? இல்லை ஏதாவது திங்ஸ் கொடுக்குறாங்கன்னா யாராவது வேணான்னு சொல்லிடுவாங்களா? ஆ அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லான்னு நாக்கு ஊறும், எச்சி ஊறும். அதனால் மக்களே, நாங்கள் லாவா கடையில் வீக்லி டூ டைம்ஸ் சாப்பிட வருவோம் மக்களே. எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நாங்கள் மந்த்லி த்ரீ டைம்ஸ் நாங்கள் லாவா கடையில் இருக்கிற சாண்ட்விட்ஜு, பர்கர், பீஸா ஏதாவது ஒன்று கிவ்அவே பண்ணுறோம் மக்களே. நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிவ்அவே ஆஃபர் கண்டிப்பாக உண்டு மக்களே. நீங்கள் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. எங்கள் வீடியோவுக்கு ஆதரவு தெரிவிங்க மக்களே. நாங்கள் எல்லா வீடியோவும் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் போடுறோம் மக்களே. எதுவும் நாங்கள் நீங்கள் குறை சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வீடியோ போடுறோம் மக்களே. டெய்லி என்ன பண்ணுறோமோ, டெய்லி எங்கள் விஷயம் என்னவோ அதுதான் நாங்கள் மக்களே நாங்கள் வீடியோ போடுறோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் ஆதரவை எங்களுக்கு தெரிவிங்க மக்களே. எங்களை மோட்டிவேஷன் பண்ணுங்கள் மக்களே. Thanks மக்களே.
அதுதான்டா இப்ப திருப்பி இன்னொரு இது விட்டாங்க. ரெண்டாயிரம் நோட்டு எவன்லாம் வச்சுருக்கானோ எல்லாம் கொண்டு வந்து பேங்க்ல கொடுத்து மாத்திக்கங்க. இந்த கேக் பேலன்ஸ் எட்நூற்றம்பது ரூபா போட்டியா? ம் எட்நூறுபா பேலன்ஸு. அந்த ஒரு கிலோ என்னது ஒயிட் ஃபாரஸ்ட் கேக்கு. இந்த ரெண்டு கிலோ சாக்கோ பவுடர் எட்நூறுபா பேலன்ஸா? எட்நூற்றம்பது ரூபா கேக்கு.